நிலநடுக்க அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை நிலாவில் குடியமர்த்தி விடலாமா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. நாட்டின் 75% மக்கள் நிலநடுக்க அபாயம் உள்ள பகுதிகளில் வசிப்பதாகவும், நிலநடுக்க பாதிப்புகளை தடுக்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் மனுதாரர் ஒருவர் பொதுநல மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் 75% மக்களையும் நிலாவில் குடியமர்த்தி விடலாமா என கேள்வி எழுப்பியது. இதனையடுத்து அரசின் அதிகார வரம்புக்குள் நீதிமன்றம் தலையிட முடியாது என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்தது. இந்த ஆண்டுக்கான தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரை முடித்து வைப்பதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கடந்த ஜனவரி 6ஆம் தேதி தொடங்கிய சட்டசபை கூட்டத்தொடர் முடித்து வைக்கப்படுகிறது என்று கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரியில் மீண்டும் ஆளுநர் உரையுடன் சட்டமன்றம் கூட்டப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. 15,512 கிலோமீட்டர் இருப்பு பாதையில் கவாச் பாதுகாப்பு கருவி பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
பாதுகாப்பு நடவடிக்கைகளால் ரயில் விபத்துகள் குறைந்துள்ளதாக ரயில்வே பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. 2014-15 ஆண்டில் 135ஆக இருந்த ரயில் விபத்துகள் 2024-25 ஆண்டில் 31ஆக குறைந்துள்ளதாக ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. ரயில் விபத்துகளை தடுக்க கவாச் பாதுகாப்பு கருவி படிப்படியாக வழங்கப்பட்டு வருவதாகவும், டெல்லி மும்பை வழித்தடம் உட்பட நாட்டில் பிரதான வழித்தடங்களில் கவாச் கருவி பொருத்தப்படுவதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடையாளம் காணப்பட்ட 15,512 கிலோமீட்டர் இருப்பு பாதையில் கவாச் பாதுகாப்பு கருவி பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.